நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பழனி அருகே நெய்க்கரப்பட்டி தாலுகா காவல் நிலையத்துக்குட்பட்ட பகுதியில் கஞ்சா விற்பனை செய்த இரண்டு இளைஞர்கள் கைது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி நெய்க்கரப்பட்டி தாலுகா உட்பட்ட பகுதிகளில் துணை கண்காணிப்பாளர் தனஞ்செயன் அவர்களின் உத்தரவின் பேரில் காவல் ஆய்வாளர் தங்கமுனுசாமி தலைமையில் உதவி ஆய்வாளர்கள் மற்றும் காவலர்கள் தீவிர ரோந்து பணியின் போது சந்தேகத்தின்படி இருந்த இரண்டு நபர்களை விசாரித்தபோது இருசக்கர வாகனம் பல்சரில் பதுக்கி வைத்திருந்த நானூறு கிராம் கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். மேலும் தீவிர விசாரணையில் கிருஷ்ணகுமார் குரும்பர் தெரு நெய்க்கரப்பட்டி சேர்ந்தவரும், விஜய் கண்ணன் சிவகிரிப்பட்டி பழனியை சேர்ந்தவரும் இருவரையும் காவல் நிலையம் அழைத்து வந்து வழக்கு பதிவு செய்து நீதிமன்றம் அழைத்து சென்று சிறையில் அடைக்கப்பட்டனர்.